இப்போது பேரண்டிங்லேயே அந்த சைல்டு, ஒரு சைல்டு வந்து பிறக்கிறாங்க, கொஞ்சம் டிலேடு ப்ரெக்னென்சியில் இருக்கிறவங்களுக்கு இது நிறைய வருது problem. A D H D, mental dis mental disorders, learning disability, autism, இந்த மாதிரி ஸ்பீச் டிலே அந்த மாதிரி குழந்தைங்க கொஞ்சம் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த பேரண்ட்ஸ்க்குன்னு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அந்த பேரண்ட்ஸ் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஸ் பண்ணாமல் வந்து ஃபஸ்ட்டு அந்த பேரண்ட் ரியலைஸ் பண்ணணும். ஸ்பீச் டிலே இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு சரியாயிடும், சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் சரியாயிடும். இதுவே ஆட்டிசமாக இருந்தால் அது கிளியராக தெரிஞ்சிடும். A D H D and learning disability, ஏடிஹெச்டினா hyper ஆக்டிவிட்டியாக இருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து சைல்டு சைக்கோ தெரபிஸ்ட்டுக்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் காமிக்கணும். அது ஏடிஹெச்டியா லேர்னிங் டிசபிலிட்டியா என்னன்றதை ஃபஸ்ட்டு டயக்னோஸ் பண்ணிக்கிட்டு அதை வந்து வெளியில் சொல்கிறதுக்கெலாம் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணணும். ஓகே, இந்த ப்ராப்ளம் இருக்கா, நாம் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், அது யாருக்கும் தெரியாமல் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தைய கொண்டு போயிட்டு லேர்னிங் டிசபிலிட்டி இருக்கிற ஒரு குழந்தைன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அதால் கண்டிப்பாக வந்து இன்னொரு அது நார்மல் பசங்க கூட அதால் காம்படிட் பண்ண முடியாது, பாஸ் ஆகுறதே கஷ்டமாக இருக்கும். ஒரு சிக்ஸ் ஸ்டாண்டர்டுக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும் அது. ஸோ அந்த மாதிரி லேர்னிங் டிசபிலிட்டி இருக்கிற குழந்தைங்கள நீங்கள் அந்த ஸ்பெஷல் ஸ்கூலில் தான் சேர்க்கணும். அது முதல்ல அக்செப்ட் பண்ணணும். ஓகே, அது தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வாங்கி சில பேர் பாஸ் பண்ணுறதே கஷ்டமாக இருக்கும். அந்த குழந்தைங்கள நீங்கள் ஸ்பெஷல் ஸ்கூலில் தான் சேர்த்தாகணும். அதை விட்டுட்டு நான் வந்து இதை எப்படியா திருத்திடுவேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய டார்ச்சர் பண்ணி அடித்து அஞ்சு மணி நேரம் உட்காந்து ஒரு கொஸ்டினை மனப்பாடம் பண்ண வச்சு எவ்வளோ தான் பண்ணாலும் அது லேர்னிங் டிசபிலிட்டி இருக்குன்றது உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் டார்ச்சர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறது டிசப்பாயின்மெண்ட், ஸ்ட்ரெஸ்ஸு தான். எதுக்கு தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் ஆக்கிறீங்க? ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல்ஸில் சேர்த்து அவங்க அங்கே பர்டிகுலராக அந்த கவுன்சிலிங்லாம் இருக்கும், சைல்டு கவுன்சிலிங்லாம் இருக்கும். அதெல்லாம் கொடுக்க கொடுக்க சம்டைம்ஸ் மாறும். அதை விட்டுட்டு நீங்கள் அந்த குழந்தைய வந்து அடிக்கிறதெல்லாம் அதில் சொல்யூஷன் கிடையாது. சம்டைம்ஸ் சிப்ளிங்ஸ் இருப்பாங்க, சிப்ளிங்ஸ் நார்மலாக இருப்பாங்க, எல்டர் சிப்ளிங்ஸ். ஸோ அவங்கக்கிட்டேயும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை காமிச்சு நல்லா இருக்கிற குழந்தையும் வந்து ஹிஸ்டீரியா பேஷண்ட்டு மாதிரி இவங்களும் மாறிட்டு அதையும் மாற்றி விட்டுட்டு கடைசியில் அது சரியில்லைன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு, ஏன்னா இந்த குழந்தைங்க கிட்ட அவங்க ஸ்பெஷலாக கேர் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸு இன்னொரு குழந்தைகிட்ட காமிக்கிறது, ஹஸ்பண்ட் ஸ்ட்ரெஸ் ஆகி ஒய்ஃப் கிட்ட காமிக்கிறது, இப்படியே எல்லாம் சில சைக்கிள்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு அந்த குழந்தைய பாஸ் பண்ண வைக்க என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து முட்டிக்கிட்டாலும் அது நடக்க போகிறதில்ல. அதுக்கு யார் கவுன்சிலிங் கொடுத்து அதுக்கு யார் ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுவாங்களோ அவங்கள தேடி உங்கள் நீங்களும் கவுன்சிலிங் போங்க. பர்சனல் கவுன்சிலிங் தான் அதுக்கெலாம் நல்லது. ஆன்லைன் கவுன்சிலிங் நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ அந்த மாதிரி கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை எப்படி ரைஸ் பண்ணணும், அந்த குழந்தைக்கு என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் வந்து டைவெர்ட் பண்ணி விடுங்க. Thank you.